முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான பங்குனி உத்திரத்தில் இப்படி நீங்கள் விளக்கேற்றினால் உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக நிறைவேறும். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் பங்குனி உத்திரம். சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ஸ்ரீராமர் சீதாதேவி போன்ற தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்படுகிறது. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் மட்டுமின்றி திருமணமானவர்களும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய இந்த நன்னாளில் விரதம் இருந்து வழிபடலாம். பங்குனி உத்திரம் என்பது திருமணம் வரம் மட்டுமின்றி வேண்டிய வரங்கள் அனைத்தையும் தரும் மிக அற்புதமான விரதமாகும். அதனால் இந்த நாளில் யார் வேண்டுமானாலும் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் மனதார முருகனை துதித்து பூஜை செய்து வழிபடலாம். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பங்குனி உத்திர நாளன்று பூஜை அறையில் வாழை இலை பரப்பி அதன் ஒரு புறம் பச்சரிசியும் மற்றொரு புறம் துவரம் பருப்பும் பரப்பி வைக்க வேண்டும். அதன் மீது ஆறு அகல் விளக்குகளை வைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி இந்த விளக்கினை ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானை மனதார நினைத்து ஓம் சரவண பவ.